இருநூறு ஆண்டுகளுக்கு மேல இந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் எதுக்காக இந்தியாவுக்கு சுதந்திரம் தந்துச்சு? அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் எதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவை விட்டு வெளியேறிச்சு? இதற்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல காரணங்கள் இருக்குன்னு நாம பார்த்தோம். அதில் ஒரு சில காரணங்களை இந்த வீடியோவின் முதல் இரண்டு பாகங்களில் ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதை தொடர்ந்து அந்த வீடியோவின் மூன்றாம் பாகம் இது. முதல் இரண்டு பாகங்களையும் நீங்கள் இதுவரைக்கும் பார்க்கலைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் பின்டு கமெண்ட்லையும் முதல் மற்றும் இரண்டாம் பாகத்தின் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இரண்டாம் உலகப் போர் தொடங்குறதுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னாடி ஒரு மூன்று நாடுகள் தான் உலக வல்லரசுகளாக இருந்தது. பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய இந்த மூன்று நாடுகள் தான் உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடுகளாக இருந்தது. அதுலேயும் பிரிட்டன் தான் நம்பர் ஒன் இடத்துல இருந்தது. அரசியல், பொருளாதாரம், இராணுவம் என அனைத்திலுமே முன்னோடியா இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு நாடா மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமா இருந்தது. இதனால உலக அரசியலையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியா இருந்தது பிரிட்டன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் நடந்த இரண்டாம் உலகப் போரால நிலைமையே தலைகீழா மாறிடுச்சு. தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் இரண்டாம் உலகப் போர்ல ஈடுபட்டதால கடுமையா அடிவாங்கி இருந்த பிரிட்டன் தன்னுடைய பொருளாதார பலத்தையும் இராணுவ பலத்தையும் இழந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருந்தது. உலக அரசியலையே நிர்ணயிக்கக்கூடிய மைய சக்தியா இருந்த பிரிட்டன் தன்னுடைய அந்தஸ்தை இழந்து அரசியல் ரீதியா பின்னுக்கு தள்ளப்பட்டிருந்தது. இப்படி பிரிட்டன் ஓரங்கட்டப்பட்ட இந்த சூழ்நிலையில அரசியல் ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் வெவ்வேறு கொள்கைகளை நிலைப்பாடுகளை கொண்ட இரண்டு நாடுகள் அடுத்து உலக அரசியலையே நிர்ணயிக்கக்கூடிய மிகப்பெரிய வல்லரசுகளா உருவாக தொடங்கியது. அதுல ஒன்று கம்யூனிச சர்வாதிகார பொது உடைமை கொள்கையை பின்பற்றக்கூடிய சோவியத் யூனியன், மற்றொன்று முதலாளித்துவ மற்றும் ஜனநாயக கொள்கையை பின்பற்றக்கூடிய அமெரிக்கா. முதல்ல நாம சோவியத் யூனியனை பத்தி பார்க்கலாம். பதினோரு மில்லியன் ராணுவ வீரர்கள், பதினாறு மில்லியன் பொதுமக்கள் என கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மில்லியன் மக்களுடைய உயிரை இரண்டாம் உலகப் போருக்கு பலி கொடுத்திருந்தது சோவியத் யூனியன். சோவியத் யூனியன்ல இருந்த லெனின்கிராட், ஸ்டாலின்கிராட், கீவ், மின்ஸ்க் போன்ற மிகப்பெரிய நகரங்கள் எல்லாமே தரைமட்டமாகி இருந்தது. ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட சிறிய நகரங்களும் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களும் எரிஞ்சு சாம்பலாகி இருந்தது. சோவியத் யூனியனுடைய இருபத்தஞ்சு சதவீத தொழில் உற்பத்தி திறன் பாதிக்கப்பட்டிருந்தது. பல மில்லியன் ஏக்கர் விவசாய நிலங்கள் கடுமையா உருக்குலைஞ்சு போயிருந்தது. இப்படி இந்த இரண்டாம் உலகப் போருக்கு மிகப்பெரிய விலையை கொடுத்த நாடு சோவியத் யூனியன்.
ஆனாலும் கூட இரண்டாம் உலகப் போரில் ஜெயிச்ச நாடும் சோவியத் யூனியன் தான். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இரண்டாம் உலகப் போரில் இவ்வளவு பாதிப்புக்கு உள்ளாகி இருந்தாலும் கூட தன்னுடைய வலிமையை இழக்காம இருந்தது சோவியத் யூனியன். சோவியத் யூனியனுடைய ரெட் ஆர்மி தான் இந்த உலகின் மிகப்பெரிய இராணுவமாக இருந்தது. கிழக்கு Germany, Poland, Czechoslovakia, Hungary, Romania, Bulgaria, Albania போன்ற நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த சோவியத் யூனியன் கிழக்கு ஐரோப்பா முழுவதும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்குல இருந்த பல நாடுகள்ல ஏகாதிபத்திய காலனித்துவ ஆட்சி நடந்தது. முதலாளித்துவ கொள்கையை கடுமையா எதிர்த்த மாதிரியே ஏகாதிபத்திய கொள்கையை, அரசியல் ஆட்சி முறையை கடுமையா எதிர்த்தது சோவியத் யூனியன். இதன் காரணமா பிரிட்டன் மாதிரியான ஏகாதிபத்திய நாடுகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காலனி நாடுகளில் இயங்கின சுதந்திர போராட்ட இயக்கங்களுக்கு நிதி உதவி செய்ய தொடங்கியது சோவியத் யூனியன். இதுல சோவியத் யூனியனுக்கு இன்னொரு மறைமுக நோக்கமும் இருந்துச்சு. இப்படி இந்த நாடுகளில் இயங்கின சுதந்திர போராட்ட இயக்கங்களுக்கு நிதி உதவி செய்வதன் மூலம் இந்தந்த நாடுகளில் தன்னுடைய கம்யூனிச கொள்கையையும் பரப்ப நினைச்சது. சோவியத் யூனியனுடைய இந்த நடவடிக்கைகள் பிரிட்டன் மாதிரியான ஏகாதிபத்திய நாடுகளுக்கு மட்டும் இல்லாம பல மேற்கத்திய நாடுகளுக்கும் கூட மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்தது. அப்படி இதை அச்சுறுத்தலா பார்த்த ஒரு முக்கியமான நாடு அமெரிக்கா. சோவியத் யூனியன் மாதிரியே இரண்டாம் உலகப் போர்ல ஜெயிச்ச நாடு அமெரிக்கா. மற்ற நாடுகளோட ஒப்பிட்டு பார்த்தா இரண்டாம் உலகப் போர்ல அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட இழப்பு ரொம்பவே குறைவு. தோராயமா நாலு லட்சம் இராணுவ வீரர்களை தான் இரண்டாம் உலகப் போர்ல இழந்திருந்தது அமெரிக்கா. இதனால தொடர்ந்து சோவியத் யூனியனுக்கு நிகரான வலிமையான இராணுவத்தை கொண்ட நாடா இருந்தது அமெரிக்கா. முக்கியமா அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் என்ற பேரழிவு ஆயுதம் இருந்தது. அதே நேரத்தில் அமெரிக்காவின் ஹவாய் தீவுல ஜப்பான் நடத்தின தாக்குதலை தவிர்த்து வேற எந்த மிகப்பெரிய யுத்தமும் அமெரிக்க மண்ணுல நடக்கல. இதனால இரண்டாம் உலகப் போரால அமெரிக்காவின் உட்கட்டமைப்புக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல. அதனால அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவிலான பொருளாதார இழப்பும் ஏற்படல. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இரண்டாம் உலகப் போரால பாதிக்கப்படாத உருக்குலையாத பொருளாதாரத்தை கொண்ட ஒரே நாடா இருந்தது அமெரிக்கா. சொல்லப்போனா உலக பொருளாதாரத்துல நம்பர் ஒன்னா இருந்தது அமெரிக்கா. சர்வதேச தொழில் உற்பத்தியில அமெரிக்காவின் பங்கு ஐம்பது சதவீதமா இருந்தது. அதாவது இந்த உலகில் உற்பத்தியாகும் பொருட்கள்ல ஐம்பது சதவீதம் அமெரிக்கால இருந்து தான் வந்தது. இப்படி அரசியல் சித்தாந்தம், பொருளாதாரம் மற்றும் இராணுவம்னு அனைத்து விஷயத்திலையுமே சோவியத் யூனியனுக்கு சவால் விட்ட அமெரிக்காவுடைய கொள்கை ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் சோவியத் யூனியனோட ஒத்துப்போச்சு. சோவியத் யூனியன் மாதிரியே அமெரிக்காவும் ஏகாதிபத்திய காலனித்துவ ஆட்சி முறையை எதிர்த்தது. எல்லா விஷயத்திலையுமே சோவியத் யூனியனோட போட்டி போட்ட அமெரிக்காவுடைய கொள்கை எதுக்காக இந்த ஒரு விஷயத்துல மட்டும் சோவியத் யூனியனோட ஒத்து போச்சுன்னு நீங்க கேட்கலாம். கொள்கை ஒத்துப்போச்சுன்னு சொல்றதை விட இதுவும் ஒரு வகையான போட்டியா தான் இருந்தது. ஏகாதிபத்திய காலனித்துவ ஆட்சிக்கு அடிமைப்பட்டு கிடந்த காலனி நாடுகளில் நடந்த சுதந்திர போராட்டங்களுக்கு நிதி உதவி செய்வதன் மூலம் அந்த நாடுகளில் தன்னுடைய கம்யூனிச கொள்கையை சித்தாந்தத்தை பரப்ப நினைச்சது சோவியத் யூனியன். கம்யூனிச சித்தாந்தத்தை தீவிரமாக எதிர்த்த அமெரிக்கா சோவியத் யூனியனுடைய இந்த உள்நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு தடுக்க நினைச்சது. ஏகாதிபத்திய காலனித்துவ ஆட்சி முறைக்கு கீழே அடிமைப்பட்டு கிடக்கிற நாடுகளுக்கு சுதந்திரம் வாங்கி தருவதன் மூலம் அந்த நாடுகளில் தன்னுடைய முதலாளித்துவ மேலாதிக்கத்தை நிலைநாட்டலாம்னு நினைச்சது அமெரிக்கா. இதனால தான் பொதுவாக பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் நடத்தின ஏகாதிபத்திய காலனித்துவ ஆட்சி முறையை எதிர்க்க தொடங்கியது அமெரிக்கா. குறிப்பா பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய காலனித்துவத்தை கடுமையா எதிர்த்த அமெரிக்கா அதை தொடர்ந்து பிரிட்டனுக்கு அரசியல் நெருக்கடிகளையும் தர தொடங்குச்சு. ஆனா உண்மையில சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு முன்னாடியே, அதாவது இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே இதற்கான முன்னேற்பாடுகளை தொடங்கிருச்சு அமெரிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுல அமெரிக்க அதிபர் பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட்டும் அப்போதைய பிரிட்டிஷ் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சிலும் சேர்ந்து வடக்கு அங்கோரா கடல் பகுதியில் சந்திச்சு ஒரு பிரகடனத்தை வெளியிட்டாங்க. அதோட பேரு அட்லாண்டிக் சார்ட்டர். இந்த பிரகடனத்துல பல முக்கியமான அம்சங்களை முன்வச்சது அமெரிக்கா. அதன்படி எந்த ஒரு நாடும் மற்றொரு நாடை ஆட்சி செய்யக்கூடாது. அமெரிக்காவோ இல்லை பிரிட்டனோ இந்த இரண்டு நாடுகளுமே மற்ற நாடுகளை கைப்பற்ற முனையக்கூடாது. அதே போல ஒவ்வொரு நாட்டு மக்களுக்கும் தங்களுடைய சொந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை தரணும். அதே போல காலனி ஆதிக்கம் இருக்கவே கூடாது. கடைசியா சர்வதேச பொருளாதார ஒத்துழைப்பை உறுதிப்படுத்தணும். இந்த அம்சங்கள் எல்லாமே பிரிட்டனுடைய ஏகாதிபத்திய ஆட்சி முறைக்கு முற்றிலும் முரணா இருந்தது. ஆனா அப்போ இருந்த சூழ்நிலையில கடுமையான நிதி நெருக்கடியில சிக்கி தவிச்ச பிரிட்டிஷ் அரசாங்கம் இரண்டாம் உலக போரை தொடர்ந்து நடத்த அமெரிக்காவுடைய கையை எதிர்பார்த்து காத்திருந்தது. இதனால வேற வழி இல்லாத பிரிட்டிஷ் அரசாங்கம் அமெரிக்கா முன்வச்ச இந்த அம்சங்களுக்கு ஒத்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. இந்த அட்லாண்டிக் சார்ட்டர் பிரகடனத்தை மேற்கோள் காட்டித்தான் உடனடியாக இந்தியாவுக்கு சுதந்திரம் தர சொல்லி இந்திய தலைவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை வற்புறுத்தினாங்க. ஆனால் ஏற்கனவே காலனி ஆதிக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கு இந்த பிரகடனம் பொருந்தாதுன்னு சொல்லி அதை நிராகரிச்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். இதுக்கு அடுத்து தான் இந்திய தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் இந்தியாவுக்கு வந்தாரு. ஆனால் அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சது. அடுத்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான வெள்ளையனே வெளியேறு இயக்கம் உருவாகி சுதந்திர போராட்டம் தீவிரமடைஞ்சது. இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை பற்றி இன்னும் விலாவரியா இந்த வீடியோவுடைய இரண்டாம் பாகத்துல, அதாவது இதற்கு முந்தைய பாகத்துல நாம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். அதனால இப்ப நாம நேரா இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போர் நடந்ததால இந்த உலகமே உருக்குலைஞ்சு போயிருந்தது. பல நாடுகள் அழிவின் விளிம்புல இருந்தது. அப்படி இருந்த நாடுகளை மீட்டெடுக்கிறதுக்காக சர்வதேச நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையை உருவாக்குச்சு. அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரத்துல முதல் ஐக்கிய நாடுகள் சபை கூடுச்சு. ஆனா இதற்கு முன்னோட்டமா ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியே பல உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் ஒன்னா கூடி ஒரு பிரகடனத்தை வெளியிட்டாங்க. யுனைடெட் நேஷன்ஸ் சார்ட்டர்னு அழைக்கப்பட்ட இந்த பிரகடனத்துல பல முக்கியமான அம்சங்கள் இருந்தது. உலக சமாதானம், மனித உரிமை, சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் காலனி ஆதிக்கத்தின் முடிவு.
ஆகிய இந்த கொள்கைகள் இந்த பிரகடனத்தின் முக்கியமான அம்சங்களாக இருந்தது. இனி இது மாதிரியான ஒரு மோசமான உலக யுத்தம் மறுபடியும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடாது என்ற கருத்தை ஏற்றுக்கிட்ட உலக நாடுகள் அனைத்துமே இந்த பிரகடனத்தில் கையெழுத்து போட்டுச்சு, பிரிட்டன் உட்பட. பிரிட்டன் இந்த பிரகடனத்தில் கையெழுத்து போட்டதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது அமெரிக்கா கொடுத்த அழுத்தம். இரண்டாம் உலகப் போரால ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு அமெரிக்காவுடைய கையவே முழுமையாக நம்பி இருந்த பிரிட்டனால அமெரிக்கா தந்த அரசியல் அழுத்தத்தை நிராகரிக்க முடியல. ஆனால் அமெரிக்கா இதோட நிறுத்தலை. பிரிட்டன் தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழே இருந்த காலனி நாடுகளுக்கு உடனடியாக சுதந்திரம் தரணும்னு சொல்லி மேலும் அழுத்தம் தர தொடங்குச்சு அமெரிக்கா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு சுதந்திரம் தந்ததன் மூலம் தன்னுடைய காலனி ஆதிக்க எதிர்ப்பு கொள்கைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தது அமெரிக்கா. இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு டச்சு காலனியாக இருந்த இந்தோனேஷியா காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டுச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் டச்சு நாடு அதை அங்கீகரிச்சது. அதே மாதிரி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டே பிரெஞ்சு காலனியாக இருந்த வியட்நாமும் காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டுச்சு. பிரெஞ்சு நாடு மறுபடியும் வியட்நாமை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர முயற்சி செஞ்சது. ஆனால் அது தோல்வியில் முடிஞ்சது. ஏன்னா இந்தோனேஷியா, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு சர்வதேச நாடுகளுடைய ஆதரவு இருந்தது. அதே நேரத்தில் புதுசாக சுதந்திரம் பெற்ற பல நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினர்களாக சேர்ந்து சர்வதேச அரங்கில் காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கின. இது பிரிட்டன் மாதிரியான ஏகாதிபத்திய நாடுகளுக்கு மேலும் நெருக்கடியை தந்தது. ஏற்கனவே தன்னுடைய காலனி நாடுகளில் நடக்கிற சுதந்திர போராட்டங்களுக்கு சோவியத் யூனியன் நிதி உதவி செய்கிறதால அந்தந்த நாடுகளில் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக நடக்கிற சுதந்திர போராட்டங்கள் வலுப்பெறத் தொடங்கின. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் தன்னுடைய இராணுவ வலிமையை இழந்திருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்த நாடுகளில் நடக்கிற சுதந்திர போராட்டங்களை கட்டுப்படுத்த முடியாம திண்டாடியது. இரண்டாம் உலகப் போர் நடந்தபோது ஜெர்மனியுடைய ஏகாதிபத்திய நாடு பிடிக்கும் கொள்கையை கடுமையா எதிர்த்தது பிரிட்டன். சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்தை காப்பாத்துறதுக்காக ஜெர்மனியை எதிர்ப்பதா சொல்லி இரண்டாம் உலகப் போர்ல ஈடுபட்டது பிரிட்டன். ஆனால் இதே பிரிட்டன் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய தன்னுடைய காலனிகளில் வாழக்கூடிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு இதே சுதந்திரத்தையும் ஜனநாயகத்தையும் தர மறுத்தது. சர்வதேச நாடுகளை சேர்ந்த காலனி ஆதிக்க எதிர்ப்பு கொள்கையை பேசக்கூடிய தலைவர்கள், செய்தித்தாள்கள் மற்றும் பல பொதுமக்கள் இது பிரிட்டனுடைய இரட்டை வேஷம்னு சொல்லி வெளிப்படையாக கடுமையாக விமர்சிக்க தொடங்கினாங்க. குறிப்பாக ஒவ்வொரு ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்திலையும் இது ஒரு முக்கியமான விவாத தலைப்பாக மாறுச்சு. சர்வதேச அரசியல் தளத்தில் தன்னுடைய தார்மீக உரிமையை இழந்து ஒரு அரசியல் அவமான சின்னமாக பார்க்கப்பட்டது பிரிட்டன். இதன் காரணமாக சர்வதேச அரசியல் அரங்குல பிரிட்டனுடைய அந்தஸ்து தரை மட்டத்துக்கு சரிஞ்சு போச்சு. அடுத்து காலனி ஆதிக்கத்தை தீவிரமாக எதிர்த்த அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் ஆகிய இந்த இரண்டு நாடுகளும் தந்த அழுத்தம். அதுலேயும் குறிப்பாக இந்தியாவுக்கு சுதந்திரம் தருவதை மேலும் தாமதப்படுத்துவதன் மூலம் இந்தியாவில் சோவியத் யூனியனுடைய கம்யூனிச சித்தாந்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வேரூன்றுவதை உணர்ந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். இது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு மேலும் அச்சத்தை ஏற்படுத்துச்சு. இப்படித்தான் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு சர்வதேச அரசியலில் ஏற்பட்ட தலைகீழ் மாற்றம் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க, அதாவது இந்தியாவை விட்டு பிரிட்டிஷ் அரசாங்கம் வெளியேறுவதற்கான மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஏற்பட்ட உலக அரசியல் மாற்றம் எப்படி இந்திய விடுதலைக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சதோ, அதே மாதிரி பிரிட்டனில் ஏற்பட்ட உள்நாட்டு அரசியல் மாற்றமும் ஒரு வகையில் இந்திய விடுதலைக்கு மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு பிரிட்டனில் நடந்த பொதுத் தேர்தலில் பழமைவாத கட்சி ஆட்சியை பிடிச்சது. அந்த கட்சியை சேர்ந்த ஸ்டான்லி பால்ட்வின் என்பவர் பிரிட்டன் பிரதமராக பதவியேற்றார். ஆனால் இரண்டே ஆண்டுகளில் பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சார் பால்ட்வின். அதற்கு சில அரசியல் காரணங்களும் இருக்கு. அதுவும் இல்லாமல் பால்ட்வினுடைய உடல்நல காரணங்களும் இருந்தது. இதைவிட ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இரண்டாம் உலகப் போர் வரப்போவதை முன்கூட்டியே கணிச்சிருந்தாரு பால்ட்வின். அப்படி இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது அந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில பிரதமர் பதவியில இருக்க விரும்பாத பால்ட்வின் முன்கூட்டியே பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அதைத் தொடர்ந்து அதே பழமைவாத கட்சியை சேர்ந்த நெவில் சாம்பர்லின் என்பவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அடிப்படையில் ஒரு அமைதி விரும்பியா இருந்த சாம்பர்லின் பேச்சுவார்த்தைகள் மூலம் இரண்டாம் உலகப் போரை தவிர்க்க முடியும்னு நினைச்சாரு. ஜெர்மன் நாட்டு எல்லைகளை விரிவுபடுத்த நினைச்ச ஹிட்லர் கூட ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்க முன் வந்தாரு சாம்பர்லின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஜெர்மன் சர்வாதிகாரி அடால்ஃப் ஹிட்லர், பிரிட்டன் பிரதமர் நெவில் சாம்பர்லின், பிரான்ஸ் பிரதமர் யுடோரா டலாடியர் மற்றும் இத்தாலிய சர்வாதிகாரி பெனிட்டோ முசோலினி ஆகிய இந்த நான்கு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உடன்படிக்கைக்கு ஒத்துக்கிட்டாங்க. செக்கோஸ்லோவாக்கியா நாட்டில் ஜெர்மன் மொழி பேசக்கூடிய மக்கள் அதிக அளவில் வாழக்கூடிய சூடாடன்லேண்ட் என்ற பகுதியை ஜெர்மன் நாட்டுக்கு விட்டு தருவதற்கு ஒத்துக்கிட்டு மற்ற நாட்டு தலைவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. இதை ஏற்றுக்கிட்ட ஹிட்லர் இனி வேற எந்த ஐரோப்பிய நாட்டு மேலேயும் படையெடுக்க மாட்டேன், கைப்பற்ற முயற்சி செய்ய மாட்டேன்னு உத்தரவாதம் தந்தாரு. இந்த ஒப்பந்தம் ஏற்பட முக்கிய காரணமாக இருந்த சாம்பர்லின் ஹிட்லருடைய இந்த உத்தரவாதத்தை முழுமையாக நம்பினாரு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, செக்கோஸ்லோவாக்கியா நாட்டு தலைவர்கள் யாருமே இந்த கூட்டத்துக்கு அழைக்கப்படலை. இது அப்பவே கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இருந்தாலும் இந்த ஒப்பந்தமானது ஹிட்லருடைய நாடு பிடிக்கும் ஆசையை தணிக்கும்னு நினைச்சாரு நெவில் சாம்பர்லின். ஆனா இந்த ஒப்பந்தத்துல செஞ்சு கொடுத்த வாக்குறுதியை மீறினாரு ஹிட்லர். அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள செக்கோஸ்லோவாக்கியாவின் மற்ற பகுதிகள் மேலையும் படையெடுத்தாரு. அடுத்த வருஷமே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போலாந்து மேல படையெடுத்தாரு ஹிட்லர். இதுல இருந்து இரண்டாம் உலகப் போர் தொடங்குச்சு. பிரிட்டிஷ் பிரதமர் நெவில் சாம்பர்லின் முன்னின்று உருவாக்கின மியூனிக் ஒப்பந்தம் தோல்வியில முடிஞ்சது. அதை தொடர்ந்து ஜெர்மனிக்கு எதிராக இரண்டாம் உலகப் போரில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது பிரிட்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நார்வே, பெல்ஜியம், நெதர்லாந்து, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் மேலே போர் தொடுத்தாரு ஹிட்லர்.
அதில் குறிப்பாக நார்வே நாட்டில் பிரிட்டிஷ் படைகளுக்கு ஏற்பட்ட தோல்வி மிக மோசமான தோல்வியாக அமைஞ்சது. இந்த தோல்வி பிரிட்டன் பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான விவாத தலைப்பாக விவாதிக்கப்பட்டது. கடைசியில் இந்த விவாதம் பிரிட்டன் பிரதமர் நெவில் சேம்பர்லினுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானமாக மாறுச்சு. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் இருந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்கிட்டாரு சேம்பர்லின். ஆனாலும் அவருடைய தவறான கொள்கை முடிவுகளால் ஏற்பட்ட தொடர் தோல்விகள் அவருக்கு எதிரான கூட்டத்தை உருவாக்குச்சு. உண்மையை சொல்லப்போனால் அவருடைய சொந்த பழமைவாத கட்சி எம்பிக்களே அவருக்கு எதிராக அணி திரண்டாங்க. நிலைமையை உணர்ந்த நெவில் சேம்பர்லின் தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அடுத்து யாரை பிரிட்டிஷ் பிரதமராக தேர்ந்தெடுக்கலாங்கிற கேள்வி எழுந்தபோது பெரும்பாலானவர்களுடைய மனசுல எழுந்த முதல் பெயர் வின்ஸ்டன் சர்ச்சில். ஆளும் பழமைவாத கட்சியில ஒரு முக்கிய உறுப்பினராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் ஹிட்லருடைய கொள்கைகளை தீவிரமாக எதிர்த்தாரு. அதோட இவருக்கு இராணுவ அனுபவமும் இருந்தது. அதைத் தொடர்ந்து வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு ஆட்சி அமைக்க அழைப்பு விடுத்தாரு ஆறாம் ஜார்ஜ் மன்னர். அதை ஏத்துக்கிட்ட சர்ச்சில் பிரிட்டனுடைய அடுத்த பிரதமராக பதவியேற்றாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் வின்ஸ்டன் சர்ச்சில் பிரதமர் ஆகிறதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அதோட இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம் என்பதால பொது தேர்தல் நடத்தாமலேயே பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் வின்ஸ்டன் சர்ச்சில். இவருடைய தலைமையில தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இரண்டாம் உலகப் போர்ல ஈடுபட்டுச்சு பிரிட்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூலை மாதம் பிரிட்டன்ல பொது தேர்தல் நடந்தது. பிரிட்டன் மக்களால் இரண்டாம் உலகப் போரின் ஹீரோவா பார்க்கப்பட்ட வின்ஸ்டன் சர்ச்சில் இந்த தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத வகையில படுதோல்வி அடைஞ்சாரு. அவருடைய பழமைவாத கட்சியும் படுதோல்வி அடைஞ்சது. இதுவரைக்கும் எதிர்கட்சியா இருந்த தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சது. அந்த கட்சியை சேர்ந்த கிளமெண்ட் அட்லி அடுத்த பிரிட்டன் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச உடனேயே பிரிட்டனுடைய பிரதமராக பதவியேற்றாரு அட்லி. அந்த சூழ்நிலையில பிரிட்டனுடைய பொருளாதாரம் கடுமையா சரிஞ்சு போயிருந்தது, உட்கட்டமைப்பு உருக்குலைஞ்சு போயிருந்தது, இராணுவம் வலிமை இழந்திருந்தது. இரண்டாம் உலகப் போர் காலத்துல ஜெர்மன் விமானங்கள் தொடர்ந்து நடத்தின வான்வெளி தாக்குதலால பல பிரிட்டன் நகரங்கள் தரைமட்டமாகி இருந்தது. வாழ வீடு இல்லாம, உண்ண உணவு இல்லாம, மருத்துவ வசதி கிடைக்காம பல லட்சக்கணக்கான பிரிட்டன் மக்கள் தவிச்சாங்க. பிரிட்டனுடைய ஏற்றுமதி வணிகம் கடுமையா பாதிக்கப்பட்டிருந்தது. பிரிட்டன் மேல மிகப்பெரிய கடன் சுமை இருந்தது. அதே நேரத்துல தொடர்ந்து அமெரிக்காவை நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலையிலையும் இருந்தது பிரிட்டன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இரண்டாம் உலகப் போரால கடுமையான பாதிப்புக்கு உள்ளான உள்நாட்டை புனரமைக்கிறதுக்கு முக்கியத்துவம் தந்தாரு அட்லி. வீடு இல்லாத மக்களுக்கு வீடு கட்டித்தரணும், உணவு பற்றாக்குறையை சரி செய்யணும், பள்ளிக்கூடங்கள் கட்டணும், மருத்துவ வசதி ஏற்படுத்தி தரணும். இப்படி மக்களுடைய அடிப்படை தேவைகள் மட்டும் இல்லாம போரில் சேதமடைஞ்ச ரயில் தண்டவாளங்களை சீரமைக்கணும், சாலைகளை சீரமைக்கணும், தொழிற்சாலைகளை மறுபடியும் உருவாக்கணும், இது மாதிரியான விஷயங்கள்லையும் கவனம் செலுத்தினாரு அட்லி. இப்படி புதுசா ஆட்சிக்கு வந்த தொழிலாளர் கட்சிக்கு பிரதமர் அட்லிக்கு சிதஞ்சு போன பிரிட்டன் நாட்டை மறுபடியும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கடினமான சவால் இருந்தது.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில மிகப்பெரிய பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை தொடர்ந்து நிர்வாகம் செய்வது என்பது நடைமுறையில சாத்தியமில்லாத விஷயம் என்பதை உணர்ந்தாரு அட்லி. அட்லி தலைமை தாங்கின தொழிலாளர் கட்சி இப்படி சிந்திச்சதுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பல காரணங்களும் இருந்தது. அடிப்படையில இந்த தொழிலாளர் கட்சி சமூக சீர்திருத்த கொள்கைகளை முன்னிறுத்தி வலியுறுத்தின கட்சி. சமூக நீதி, ஜனநாயகம் மற்றும் சுயராஜ்யம் ஆகிய கொள்கைகளை வலியுறுத்தின இந்த கட்சி குறிப்பா காலனித்துவத்துக்கு எதிரான கொள்கையை கொண்ட கட்சி. இந்த கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள் காலனித்துவ ஆட்சி கொள்கையை ஒரு பழமைவாத கொள்கையா, அரசியல் ரீதியா ஒரு ஸ்திரமில்லாத கொள்கையா பார்த்தாங்க. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் உருவான புதிய உலகத்துல காலனித்துவ கொள்கை என்பது தொடர்ந்து நிலைச்சிருக்காது என்ற நிதர்சனத்தை உணர்ந்தவர்களா இருந்தாங்க. இரண்டாவது முக்கியமான காரணம், ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவோட சேர்ந்து வெளியிட்ட அட்லாண்டிக் சார்ட்டர் பிரகடனம். இந்த பிரகடனத்துல இருந்த முக்கியமான அம்சங்களான காலனித்துவத்தை முடிவுக்கு கொண்டு வரணும், ஒரு நாடு மற்ற நாடை ஆட்சி செய்ய முற்படக்கூடாது, அதே போல அனைத்து மக்களுக்கும் தங்களுடைய சொந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை வழங்கணும் ஆகிய இந்த அம்சங்களை ஏற்றுக்கிட்டு தான் பிரிட்டன் இந்த பிரகடனத்தில் கையெழுத்து போட்டுச்சு. சரிஞ்சு போன பிரிட்டன் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு அமெரிக்காவுடைய நிதி உதவியை நம்பி இருக்கிற இந்த நேரத்தில் அமெரிக்காவோட சேர்ந்து ஏற்படுத்தின இந்த பிரகடனத்தை மீறக்கூடாதுன்னு நினைச்சாரு அட்லி. அதோட ஒரு வருஷத்துக்கு இருநூறு மில்லியன் பவுண்டுகள் செலவு செஞ்சு இந்தியாவை தொடர்ந்து நிர்வாகம் செய்யும் அளவுக்கு பிரிட்டன் கிட்ட அப்போதைக்கு நிதி இருப்பும் இல்லை. அப்படியே தேவையான அளவுக்கு நிதியை ஏற்பாடு செஞ்சாலும் கூட அந்த நிதியை வச்சு பிரிட்டனுடைய உட்கட்டமைப்பை மேம்படுத்தணும்னு நினைச்சாரு அட்லி. அதுக்கு பதிலாக இந்தியாவில் செலவு செய்ய விரும்பல. இதே காலகட்டத்தில் தான் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களும் வலுப்பெற்றிருந்தது. காங்கிரஸ் முன்னெடுத்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இதுவரைக்கும் நடந்த சுதந்திர போராட்டங்கள்லேயே மிக தீவிரமான அறவழி சுதந்திர போராட்டமாக இருந்தது. அதோட இந்திய தேசிய இராணுவத்தின் வீழ்ச்சிக்கு அப்புறம் ஆயுதமேந்திய சுதந்திர போராட்டத்துக்கான ஆதரவு குரல்களும் வலுப்பெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் வேலை பார்த்த இந்தியர்களுடைய மனப்பான்மையும் மாறியிருந்தது. தங்களுடைய பிரிட்டிஷ் மேலதிகாரிகளுக்கு எதிரான அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. உதாரணமாக சொல்லணும்னா இந்திய கப்பல் படை கழகத்தை, அதாவது பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடந்த இந்திய கப்பல் படை கழகத்தை இதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக சொல்லலாம். இதே காலகட்டத்தில் தான் காங்கிரஸ் மற்றும் muslim லீக் ஆகிய இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான அரசியல் மோதல் அதிகரிச்சிருந்தது. இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததால மற்ற பிரிட்டிஷ் காலனி நாடுகளை தக்க வச்சுக்கிறத விட இந்தியாவை தொடர்ந்து நிர்வாகம் செய்வது என்பது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு மிக மிக ஒரு சவாலான விஷயமா இருந்தது. இதை ஒரு சவாலான விஷயம்னு சொல்றதை விட உண்மையில நடைமுறை சாத்தியமில்லாத விஷயம்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு நிலைமை மோசமானதால இனி இந்தியாவுக்கு சுதந்திரம் தரணுமா வேணாமான்னு கேட்கறத விட இந்தியாவுக்கு இனி எப்போ சுதந்திரம் கொடுக்கலாம்ங்கிறத முடிவெடுக்கிறது தான் சரியா இருக்கும்னு நினைச்சாரு அட்லி. இதை தொடர்ந்து இந்தியாவின் சுதந்திரம் பற்றி காங்கிரஸ் மற்றும் muslim லீக் கட்சிகளின் தலைவர்களோடு சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக ஒரு மூன்று பேர் கொண்ட குழுவை பிரிட்டன்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அனுப்பினாரு பிரிட்டன் பிரதமர் கிளமெண்ட் அட்லி. இந்தியாவில் அப்போ உருவான hindu muslim மோதல் இந்த பேச்சுவார்த்தைகளில் சில பின்னடைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட இந்தியாவுக்கு சுதந்திரம் தருவது என முடிவு செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் தரப்போவதா அறிவிச்சாரு பிரிட்டன் பிரதமர் கிளமெண்ட் அட்லி. அந்த அறிவிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்தியாவுக்கு சுதந்திரம் தரப்படும்னு முடிவு செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து இந்திய தலைவர்கள் கிட்ட நிர்வாகத்தை ஒப்படைச்சு இந்திய சுதந்திரத்தை செயல்படுத்துவதற்காக மவுண்ட்பேட்டன் பிரபு இந்தியாவின் கடைசி வைஸ்ராயா இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டார். இந்த சூழ்நிலையில இந்தியாவில் hindu மற்றும் muslim மக்களுக்கு இடையிலான மத மோதல்கள் அதிகரிச்சது. நாளுக்கு நாள் இந்த மோதல்கள் தீவிரமடைஞ்சதால மோசமானதால இனி தொடர்ந்து இதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு நினைச்ச பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதம் தர வேண்டிய சுதந்திரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கே தந்துட்டு இந்தியாவை விட்டு வெளியேறிச்சு. ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு பிரிட்டன்ல நடந்த பொது தேர்தலில் தொழிலாளர் கட்சி ஜெயிக்காம மறுபடியும் பழமைவாத கட்சியை ஜெயிச்சு வின்ஸ்டன் சர்ச்சிலே பிரதமராயிருந்தா இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சிருக்காது. இன்னும் பல ஆண்டுகள் தள்ளி போயிருக்கும். ஏன்னா காலனித்துவத்தை தீவிரமாக ஆதரிச்ச சர்ச்சில் இந்தியர்களை காட்டு மிராண்டிகள்னு சொன்னதோட மட்டும் இல்லாம இந்தியர்களுக்கு தங்களை தாங்களே நிர்வாகம் செய்யும் அளவுக்கு தகுதியோ இல்லை திறமையோ இல்லைன்னு சொன்னாரு. மாபெரும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் அழிஞ்சு போறதை பார்க்கறதுக்காக நான் பிரிட்டனின் பிரதமராக ஆகலேன்னு வெளிப்படையா சொன்ன சர்ச்சில் நிச்சயமா இந்தியாவுக்கு சுதந்திரம் தருவதற்கு ஒத்திருக்கவே மாட்டாரு. அந்த அளவுக்கு இந்திய சுதந்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லா இருந்தாரு வின்ஸ்டன் சர்ச்சில். அப்படி ஒருவேளை சர்ச்சில் மறுபடியும் பிரதமராகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு கிடைச்ச சுதந்திரம் கிடைக்காம போயிருந்தா இந்தியாவில் நடந்த சுதந்திர போராட்டம் மேலும் தீவிரமடைஞ்சிருக்கும். இந்தியாவின் சுதந்திர போராட்டம் என்பது ஆயுத புரட்சியாக கூட மாறி இருக்கும். அதனால பல லட்சக்கணக்கான இந்திய மக்கள் உயிரை விட்டிருப்பாங்க. india பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த பிரிவினையை கட்டுப்படுத்துறதுக்காக சர்ச்சில் இராணுவத்தை பயன்படுத்தி இருப்பாரு. இதனால உள்நாட்டு போர் மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். அதனால இன்னும் பல லட்சக்கணக்கான மக்கள் உயிரை விட்டிருப்பாங்க. கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லணும்னா இரண்டாம் உலகப் போரில் ஐரோப்பாவில் ஏற்பட்ட அழிவுகள் மாதிரி இந்தியாவில் பேரழிவுகள் ஏற்பட்டிருக்கும். அதை சர்ச்சிலே முன்ன நின்று நடத்தியிருப்பார். ஆனால் தொழிலாளர் கட்சியை சேர்ந்த கிளமெண்ட் அட்லி பிரிட்டன் பிரதமரானதால இந்த அசம்பாவிதங்கள் எல்லாமே தவிர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டே இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு பிரிட்டனில் நடந்த அரசியல் மாற்றம் இந்திய விடுதலைக்கான ஒரு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சது. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோவின் அடுத்த பாகத்தில், அதாவது இந்த வீடியோவின் கடைசி பாகத்தில் இந்திய விடுதலைக்கான மிச்சம் இருக்கக்கூடிய காரணங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.
இது மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்முடைய tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.